மேலும் இது குறித்து நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள பேரிடர் மேலாண்மை வல்லுநர் மோகன்குமார் இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம். தற்போது இந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள், என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுத்தால் சரியாக இருக்கும் சார் இந்த மாதிரி விபத்துகள் ஏற்படும் பொழுது?
சார் வணக்கம் சார். சார் ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு பெரிய தொழிற்சாலை அல்லது ஹசார்டஸ் இண்டஸ்ட்ரியில நம்ம முதல்ல அந்த ஹசார்டஸ் ஏரியாவில் ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸுக்கு எப்படி ஃபர்ஸ்ட் எய்டு ட்ரைனிங்கிறது ஒரு மேண்டேட்டரியா இருக்குதோ அது மாதிரி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்கிறது மேண்டேட்டரியா கொண்டு வரணும். அதான் அவங்களா அந்த இடத்துல ஒரு டிசாஸ்டர் நடந்தா இம்மிடியட்டா ரெஸ்பாண்ட் பண்ற மாதிரி, மாட்டி இருக்கிற மற்ற தொழிலாளர்களை காப்பாற்றுற மாதிரி டெக்னிக்ஸை தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுக்கான ட்ரைனிங் ப்ராப்பரா கொடுக்கணும். இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் எய்டு வந்து ஒரு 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 ஃபேக்டரி எடுத்துட்டீங்கன்னா இவ்வளவு பர்சன்டேஜ் வந்து ஃபர்ஸ்ட் எய்டு ட்ரெயின்டு இருக்கணும்னு இருக்கு, நாம்ஸ் இருக்கு. 100 பேர் இருந்தா இவ்வளவு பேர் ஃபர்ஸ்ட் எய்டு தெரிஞ்சிருக்கணும்னு. அது மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியிலையுமே இனிமேல் இவ்வளவு எம்ப்ளாயிஸ் இருந்தாலோ அல்லது இந்த மாதிரி ஹசார்டஸா இருந்தாலோ கண்டிப்பா அந்த ஏரியால ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸ்க்கு எல்லாருக்குமே அல்லது குறிப்பிட்ட பர்சன்டேஜுக்கு வந்து disaster management and rescue techniques அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணுங்கிற ஒரு கட்டாயத்தை கொண்டு வந்து அந்த ட்ரைனிங் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
ஓகே சார், இப்போ தீ விபத்து நடைபெற்ற இடத்துல எந்த மாதிரியான ஏற்பாடுகள் ரொம்ப வேகமாக அவங்கள வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கோ மீட்கிறதுக்கோ செய்யறதுக்கு சரியாக இருக்கும் சார்?
சார் அகைன் வெளியிருந்து உதவி வர்றதை விட சார் உள்ளேயே உதவிக்கான அந்த விஷயங்களை நம்ம பண்ணி வச்சிருந்திருக்கணும். இந்த மாதிரி பெரிய இதுல வந்து இன்ஹவுஸ் ஃபயர் ஃபைட்டிங் ஃபோர்ஸ் இருந்திருக்கணும். வெளியிருந்து நம்ம யாரையும் நம்பக்கூடாது. 24 மணி நேரம் தயார் நிலையில ஃபயரை அணைக்கக்கூடிய ஊழியர்களோ வீரர்களோ இருந்திருக்கணும். அது இருக்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, இருந்திருந்தா நல்லது. அப்படி இல்லாட்டி கூட அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கணும். ஒரு ஃபயர் நடந்துட்டா இமீடியட்டா உள்ள இருக்கிறவங்களை போய் எப்படி காப்பாற்றணும்னு எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கணும் சார்.
சார், இப்போ இந்த இடத்துல மீட்புக்கு வந்து போதுமான அளவு எவ்வளவு உபகரணங்கள் மீட்பு படையினர் தேவைப்படுவாங்க? போதுமான அளவு அங்கே எந்த அளவுக்கு தேவைப்படும்
இருக்காங்களா? அது வந்து சார் ஆக்சுவலா நான் இப்ப நியூஸ்ல தான் பாக்குறோம். ஒருவேளை அந்த ஏரியா அனலைஸ் பண்ணி அங்க எந்த மாதிரி ஹசார்டஸ் இருக்கு, எவ்வளவு பேர் ஒர்க் பண்றாங்க, எப்படி எல்லாம் விபத்து ஏற்படலாம், அந்த மாதிரி ஏற்பட்டா அங்க இருக்கிறவங்க வெளியேறதுக்கான வழி எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படிங்கறத அந்த ஏரியாவை அனலைஸ் பண்ணி தான் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல ஒரு ட்ரைனிங் கொடுத்தப்போ அந்த காம்ப்ளெக்ஸை அனலைஸ் பண்ணி ஃபயர் எக்ஸிட்ஸ் பத்தாதுன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவங்க அடிஷனலா போட்டாங்க. அந்த மாதிரி அந்த ஏரியாவை வந்து என்டிஆர்எஃப் அனலைஸ் பண்ணணும். என்டிஆர்எஃப்ல இருக்கக்கூடிய டெக்னோகிராஃப்ஸ் அல்லது அதுல வல்லுநர்கள் போய் அந்த ஃபேக்டரி அனலைஸ் பண்ணி இவ்வளவு பேர் ஒர்க் பண்றாங்க, இந்த ஃபயர் எக்ஸிட்ஸ் பத்தாது, அல்லது இமீடியட்டா நம்ம வந்து அசம்பிளி பாயிண்ட்டுக்கு போக முடியாது, எவாக்குவேஷன் பிளான் எல்லாம் கரெக்டா பண்ணணும் சார். எப்படி எந்த ரூட்ல போகலாம், எத்தனை பேர் போகலாம் அப்படிங்கறதெல்லாம் அந்த சைட் ஆன் சைட்ல நீங்க இன்ஸ்பெக்ட் பண்ணி தான் சொல்ல முடியும்.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மோகன்குமார் சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.